ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலே நான் இறுதியாக நான் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்தித்த பொழுது அவர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். ஐக்கிய ராஜ்யவுக்கு எதிராக ஒரு கருத்து சொன்னால் பதவி கட்சி உறுப்புரிமையிலிருந்து நீக்கப்பட்டு விடுவார்கள் என்கின்ற ஒரு நெருக்கடி நிலைக்குள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் உட்பட எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள்.
தமிழீழ தேசத்தினுடைய ஒரு ராஜதந்திரியாக வலம் வந்து கொண்டிருந்த தமிழீழ அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்து ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய வான்வழி தாக்குதலிலே ரெண்டாயிரத்தி ஏழு நவம்பர் ரெண்டு அன்று படுகொலை செய்யப்பட்ட சூப்பா தமிழ்ச்செல்வன் அண்ணாவினதும் அவரோடு வீரச்சாவடைந்த ஏனைய ஆறு மாவீரர்களதும் நினைவு நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். தமிழ்ச்செல்வன் அண்ணா அவர்கள் தமிழீழ அரசியல் துறை பொறுப்பாளராக தமிழீழ நடைமுறை அரசிலே ஒரு மிக காத்திரமான ஒரு பங்கை வகித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டிலிருந்து அரசியல் துறை பொறுப்பாளராக பதவியேற்றதிலிருந்து தொடர்ச்சியாக மிகச் சிறப்பான முறையிலே செயல்பட்டு மக்களை மிகவும் ஆழமாக நேசித்து மக்களோடு மக்களாக வாழ்ந்து மக்களுக்காகவே போராளிகள் போராளிகள் என்ற அந்த தத்துவத்திற்கு அமைவாக மிகவும் அடிமட்டம் வரைக்கும் இந்த மக்களோடு போரால் அழிக்கப்பட்ட போரால் பாதிக்கப்பட்ட மக்களோடு மிக நெருக்கமாக பழகி அரசியல் பணியாற்றிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அரசியல் தலைவர். ஒரு கட்டத்திலே அரசுக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையில் ஒரு சமாதான ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்ட நிலையிலே அந்த சமாதான பேச்சுவார்த்தையிலே அவர் ஒரு மிக காத்திரமான பங்கு வகித்திருந்தார். ஆரம்பத்திலே எங்களுடைய தேசத்தின் குரல் அண்டன் பாலசிங்கம் அண்ணா அவர்களோடு அவருக்கு உதவியாக இந்த பேச்சுவார்த்தைகளிலே கலந்து கொண்டிருந்த தமிழ்ச்செல்வன் அண்ணா அவர்கள், பாலசிங்கம் ஐயா அவர்கள் உடல்நிலை காரணமாக தொடர்ந்து அந்த பேச்சுக்களில் ஈடுபட முடியாத நிலைமை ஏற்பட்ட பொழுது தொடர்ந்து அந்த பேச்சுவார்த்தைகளுக்கு தலைமை தாங்குகின்ற ஒரு பொறுப்பினை அவர் ஏற்றுக்கொண்டிருந்தார். ஐரோப்பிய நாடுகள் பலவற்றிலே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளிலே தமிழ்ச்செல்வன் அண்ணா அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். அந்த காலப்பகுதியிலே தமிழர்களுடைய தேசம் சிங்கள பௌத்த பேரினவாதத்தினால் நாற்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து இவ்வாறு ஒரு கட்டமைக்கப்பட்ட வடிவிலே அழிக்கப்பட்டு வந்தது என்பதனையும், ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகள் எவ்வாறு தமிழ் மக்கள் மீது ஒரு திட்டமிட்ட இனப்படுகொலையை அரங்கேற்றி வந்தார்கள் என்பதனையும், அந்த நடவடிக்கைகள் தொடர்ந்து எங்களுடைய தேசத்தின் மீது இடம்பெறாமல் கட்டுப்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் தமிழர்களுடைய தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதிலே தமிழீழ விடுதலை புலிகள் மிக உறுதியாக இருந்தார்கள். அந்த நிலைப்பாட்டை சர்வதேச மட்டத்திலே உறுதியாக முன்வைத்து அந்த கோரிக்கைகளை சர்வதேச சமூகம் நிராகரிக்க முடியாத வகையிலே தன்னுடைய விவாத திறமையினாலே தன்னுடைய அந்த கருத்துக்களை ஆழமாக அந்த பேச்சுவார்த்தை மேடை மேசைகளிலே பதிவு செய்த ஒரு வரலாற்று நாயகனாக தமிழ்ச்செல்வன் அண்ணா அவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகளினாலே ஒரு இடைக்கால தன்னாட்சி அதிகார சபை வரைவு ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தோராம் தேதி கையளிக்கப்பட்டிருந்தது. அந்த கையளி அது கையளிக்கப்பட்ட பிற்பாடு சந்திரிகா தன்னுடைய அந்த இரட்டை முகத்தை அம்பலப்படுத்துகின்ற ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டிருந்தது. அந்த வரைவு கையளிக்கப்பட்ட நான்காவது நாளிலே அப்பொழுது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவிடம் இருந்த சில முக்கியமான அமைச்சு பொது பொறுப்புகளை பறித்தெடுத்ததன் மூலமாக அல்லது ரணிலும் சந்திரிகாவும் கூட்டிணைந்து அவ்வாறு பறிப்பது போன்ற ஒரு நாடகத்தை அரங்கேற்றியதன் மூலமாக தமிழீழ விடுதலை புலிகள் ஒரு பேச்சுவார்த்தைகள் ஊடாக ஒரு நியாயமான தமிழ் மக்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு அரசியல் தீர்வை எட்டி சிங்கள தேசமும் தமிழ் தேசமும் இலங்கை தீவிலே ஆனந்தமாக கூடி வாழக்கூடிய ஒரு ஒரு நியாயபூர்வமான தீர்வொன்றை எட்டப்படுவதனை நோக்கி ஒரு முன்னேற்ற பாதையில் செல்வதனை தடுக்கின்ற செயல்பாடுகளை சந்திரிகா ஆரம்பித்து வைத்திருந்தார். அவ்வாறான ஒரு நெருக்கடி சூழல் ஏற்பட்ட பின்னரும் கூட தொடர்ச்சியாக தமிழ்ச்செல்வன் அவர்கள் அரசோடு அந்த பேச்சுவார்த்தை முயற்சிகளிலே ஈடுபட்டிருந்தார். ஐக்கிய நாடுகள் சபை சார்ந்த அதிகாரிகளிடம் ஏனைய சர்வதேச நாட்டு ராஜதந்திரிகளோடும் பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகள் கிளிநொச்சியிலும் கொழும்பிலும் மற்றும் உலகின் பல்வேறுபட்ட நாடுகளிலும் நடைபெற்ற சந்தர்ப்பங்களிலே அவற்றில் நேரடியாகவும் தன்னுடைய ஏனைய போராளிகள் ஊடாகவும் அந்த பேச்சுவார்த்தைகளை மிகச் சிறப்பாக தமிழ் தேசத்திற்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தா ஏற்படாத வகையிலே தமிழ் தேசத்தினுடைய இருப்பை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் தமிழ் தேசத்தினுடைய அங்கீகாரத்தை உறுதி உறுதி உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலான நகர்வுகளை அவர் மிகச் சிறப்பாக மேற்கொண்டு வந்திருந்தார். அதே நேரத்திலே தமிழ் முஸ்லீம் மக்களுக்கு, தமிழ் தேசத்திற்குள் வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் இடையிலே ஒரு நல்லுறவு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதிலும் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய எண்ணங்களுக்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற விதமாக அவர் பல்வேறுபட்ட முயற்சிகளிலும் நல்லெண்ண செயல்பாடுகளிலும் அவர் ஈடுபட்டிருந்தார். அந்த வகையிலே தென் தமிழீழத்தில் இருக்கக்கூடிய அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களோடும் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களோடும் ஒரு நல்லுறவை கட்டியெழுப்புகின்ற முயற்சியிலே தமிழீழ விடுதலை புலிகள் ஈடுபட்டிருந்த பொழுது அந்த செயல்பாடுகளுக்கு ஒரு மிக நேர்மையாக மிக அர்ப்பணிப்போடு ஒரு செயல் வடிவம் கொடுக்கின்ற ஒரு செயல்பாட்டையும் தமிழ்ச்செல்வன் அவர்கள் முன்னெடுத்து வந்திருந்தார். இப்பொழுது இந்த நாட்களிலே முஸ்லீம் மக்கள் வடக்கில் இருந்து தாங்கள் இடம்பெயர்ந்த நிகழ்வுகளை நினைவு கூறுகின்ற முகமாக சில
கண்காட்சிகளையும் சில கருத்தரங்குகளையும் வந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேளையிலே நாங்கள் தமிழ்ச்செல்வன் அண்ணா அவர்களை நினைவு கூறுகின்ற பொழுது நாங்கள் அந்த மக்களுடைய அந்த முஸ்லிம் மக்களுடைய அந்த உணர்வுகளையும் நாங்கள் புரிந்து கொள்ளுகின்றோம். உண்மையிலே ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலே ஒரு சமாதான உடன்படிக்கை ஒன்று ஏற்பட்ட பொழுது முதல் வேலையாக தமிழீழ விடுதலை புலிகள் வடக்கில் இருந்து வாழ்ந்து இங்கிருந்து வெளியேறி சென்ற அந்த முஸ்லிம் மக்களை அவர்களிடம் அந்த நடைபெற்ற சம்பவங்களுக்காக மன்னிப்பு கோரி அந்த மக்களை அன்போடு வரவேற்று இங்கே வந்து மீள குடியேறும் குடியமருமாறு அவர்கள் ஒரு அழைப்பை விடுத்திருந்தார்கள். அது உண்மையிலே அந்த முஸ்லிம் மக்கள் மீது அவர்கள் கொண்டிருந்த அந்த அன்பை வெளிப்படுத்துகிறது. சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்கள் தமிழ் தேசத்தின் மீதான ஒரு இன அழிப்பை தீவிரப்படுத்தி இருந்த பொழுது அவர்கள் தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே முரண்பாடுகளை ஏற்படுத்துவதற்காக சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்கள் மேற்கொண்ட சில நகர்வுகள், சில துயரமான சூழல்களை முடிவுகளை எடுப்பதற்கு தமிழ் தரப்பையும் தள்ளி இருந்தது. ஆனாலும் அந்த கசப்பான நிகழ்வுகளை மறந்து தமிழ் முஸ்லிம் மக்கள் ஒற்றுமையாக ஒன்றாக தமிழ் தேசத்திலே வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நல்லெண்ணத்தோடு தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் அந்த அழைப்பை விடுத்து முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவரோடு அழைத்து ஒரு ஒப்பந்தம் ஒன்றையும் செய்து கொண்ட நிலையிலே அந்த செயல்பாடுகளுக்கு ஒரு உண்மையான இதயபூர்வமான ஒரு பங்களிப்பை செலுத்தி அந்த அந்த மக்களை அரவணைக்க வேண்டும், அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்க வேண்டும் என்பதிலே தமிழ்ச்செல்வன் அண்ணா அவர்கள் மிகவும் அர்ப்பணிப்போடு செயல்பட்டிருந்தார். அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலே அந்த சமாதான உடன்படிக்கை செய்யப்பட்ட கையோடு அந்த முஸ்லிம் மக்கள் அரவணைக்கப்பட்டார்கள். அவர்கள் அவர்களுக்கு நடைபெற்ற அந்த துயரமான சம்பவங்களுக்காக வருத்தத்தை தெரிவித்து அவர்களை வர வேண்டும் என்று விடுதலை புலிகள் அழைப்பு விடுத்திருந்தார்கள் என்று சொல்லி சொன்னால் அது இதனை வெளிப்படுத்துகிறது என்று சொல்லி சொன்னால், ஒரு பொழுதும் வடக்கு கிழக்கிலே முஸ்லிம்களை இல்லாமல் செய்து முஸ்லிம்கள் அற்ற ஒரு தனியான தமிழ் தேசம் ஒன்றை கட்டியெழுப்புகின்ற ஒரு எண்ணம் ஒரு பொழுதும் தமிழீழ விடுதலை புலிகளிடம் இருந்ததில்லை. முஸ்லிம்கள் இந்த தேசத்தினுடைய ஒரு அங்கம் என்பதனை புலிகள் ஆழ்மனதிலே கொண்டிருந்த காரணத்தினாலே தான் ஒரு சமா ஒரு சுமூகமான ஒரு சமாதான சூழல் ஏற்பட்ட பொழுது அவர்களும் இந்த தேசத்தினுடைய மக்கள், அவர்கள் இந்த மண்ணிலே வாழ வேண்டியவர்கள் என்ற அடிப்படையில் அவர்களை வரவேற்கின்ற ஒரு செயல்பாடு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. உண்மையிலே ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சமாதான உடன்படிக்கையின் பிரகாரம் சிரான் என்ற ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த சிரான் என்ற கட்டமைப்பானது வந்து போரால் அழிந்து போன வடக்கு கிழக்கை கட்டியெழுப்புவதற்கான ஒரு அபிவிருத்தி சார்ந்த ஒரு வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கான ஒரு கட்டமைப்பாகத்தான் அது அந்த ஒப்பந்தத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. உண்மையிலே இலங்கை அரசாங்கம் அந்த சிரான் என்ற கட்டமைப்புக்கான உதவிகளை மறுக்காமல் அது கிடைப்பதற்கான ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தால் நிச்சயமாக தமிழீழ விடுதலை புலிகளால் இந்த வடக்கில் இல்லை பாதிக்கப்பட்ட அல்லது கிழக்கிலும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய போரால் பாதிக்கப்பட்ட முஸ்லிம் மக்களுக்கான சகல அடிப்படை வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலே கருணா ஒரு துரோகத்தை செய்து கருணா பிள்ளையான் இந்த போராட்டத்திலிருந்து துரோகம் செய்து வெளியேறிய பிற்பாடு அவர்கள் இராணுவத்தினரோடு சேர்ந்து கிழக்கு மாகாணத்திலே பெருமளவான காட்டிக் கொடுப்புகளையும் கொலைகளையும் அரங்கேற்றிக் கொண்டிருந்த பொழுது ஒரு சந்தர்ப்பத்திலே மட்டக்களப்பு மாவட்ட அரசியல் துறை பொறுப்பாளர் கௌசல்யன் அவர்கள் கருணா குழுவினாலே கொலை செய்யப்படுகின்றார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நேரு ஐயா உட்பட அதிலே பலர் அதிலே படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே கௌசல்யன் அண்ணன் அவர்களுடைய அந்த படுகொலைக்கு பிற்பாடு கிழக்கு மாகாணத்திலே ஒரு கடையடைப்பு ஒன்று நடைபெற்ற பொழுது முஸ்லீம் சகோதரர்கள் முற்று முழுதாக தங்களுடைய கடைகளை பூட்டி அந்த எதிர்ப்பு எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருந்தார்கள். அது என்னத்தை காட்டுகிறது என்று சொல்லி சொன்னால், அந்த முஸ்லீம் மக்களை அரவணைத்து செயல்பட வேண்டும் என்பதிலே தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கு அமைவாக thamil selvan அண்ணாவினுடைய வழிகாட்டலிலே ஒவ்வொரு மாவட்டங்களிலும் உள்ள அரசியல் துறை பொறுப்பாளர்கள் இவ்வளவு தூரம் முஸ்லிம் மக்களை அரவணைத்து செயல்பட்டிருந்தார்கள் என்பதற்கு அது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாகவே நாங்கள் உண்மையிலே பார்க்கின்றோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே ஒரு இன அழிப்பு மூலமாக தமிழர்கள் மீது ஒரு இன அழிப்பை செய்து அந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த பிற்பாடும் கூட தமிழ் முஸ்லிம் மக்கள் ஒற்றுமையாக ஒற்றுமைப்பட்டு விடக்கூடாது என்பதிலே குறியாக இருந்துதான் செயல்பட்டு கொண்டு வருகின்றார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் முஸ்லிம் இளைஞர்களிட மத்தியிலே ஆயுதங்களை கொடுத்து பல்வேறுபட்ட ஆயுத குழுக்களை உருவாக்கி அவர்களை தமிழர்களுக்கு எதிராக செயல்பட வைத்து தமிழர்கள் தமிழர்களுக்கு எதிரான பல்வேறுபட்ட படுகொலைகளை அரங்கேற்றுவதற்கு ஸ்ரீலங்கா அரசு காரணமாக இருந்திருக்கிறது. அதை ரணில் விக்ரமசிங்க கூட ஒரு சந்தர்ப்பத்திலே இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னர் ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றுக்கு கொடுத்த வாக்குமூலத்திலே அவர்கள் இந்த முஸ்லீம் இளைஞர்களை தாங்கள் எவ்வாறு கையாண்டோம் என்பது தொடர்பாக ஒரு இடத்திலே ஒரு ஒப்புதல் ஒப்புதல் வாக்குமூலத்தை கூட வழங்கி இருக்கின்றார். அவ்வாறு நகவும் சதையும் போன்று ஒற்றுமையாக வாழ்ந்த தமிழர்கள் முஸ்லீம்கள் மத்தியிலே தங்களுடைய சிங்கள பௌத்த பேரினவாத அரசியல் நிகழ்ச்சிகளை ஈடேற்றுவதற்காக பகைமையை உருவாக்கி ஆயுத ஆயுதங்களை கொடுத்து எங்கள் எங்கள் மீது அந்த வன்முறையை ஏவி ஒரு ஒரு இட்டு நிரப்ப முடியாத ஒரு இடைவெளியை உருவாக்கிய சிங்கள பௌத்த பேரினவாதம் ரெண்டாயிரத்தி ஒன்பது இன அழிப்புக்கு பிற்பாடும் கூட தமிழ் முஸ்லீம் மக்களுக்கிடையில் நல்லுறவு வந்துவிடக்கூடாது என்பதிலே குறியாகவே இருந்து செயல்படுகின்றார்கள். சொல்ல போனால் இந்த மேற்கு நாடுகள் கூட பல மேற்கு நாடுகள் தமிழ் முஸ்லீம் மக்களுக்கிடையிலே ஒரு நல்லுறவு ஏற்படுவதை விரும்புகிறார்களா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி ஒன்று எங்கள் மத்தியிலே இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு இன அழிப்பு முடிவடைந்த பிற்பாடு நாற்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து தமிழர்கள் மீது ஒரு இன அழிப்பை செய்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசு அரசோடு தமிழர்கள் சேர்ந்து வாழலாம் என்கின்ற ஒரு அதாவது தமிழர்களுடைய எந்த உரிமைகளையும் அங்கீகரிக்காமல் வெறுமனே வடக்கிலிருந்து தெற்குக்கும் தெற்கிலிருந்து வடக்கிற்கு தெற்கிலிருந்து சிங்கள மக்களை வடக்கிற்கு பஸ்களில் ஏற்றி வந்து இங்கே தங்க வைத்து உணவு சமைத்து கொடுத்து ஒருவருக்கொருவர் உணவு தீர்த்தி பரிமாறுவதன் மூலம் அல்லது வடக்கில் இருந்து தமிழர்களை கொண்டு சென்று சிங்கள பகுதிகளிலே விட்டு அவர்களுக்கு ஒருவருக்கொருவர் சாப்பாடுகளை தீர்த்து மகிழ்வதன் மூலம் இன நல்லிணக்கம் ஏற்படுத்த முடியும் என்கின்ற ஒரு அடிமுட்டாள்தனமான ஒரு அணுகுமுறைக்கு இந்த மேற்கு நாடுகள் கோடான கோடி நிதியை இலங்கை அரசுக்கு கொடுத்திருக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு இன நல்லிணக்கம் என்ற பெயரிலே தமிழர்கள் மீது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஒன்பது வரையான ஒரு அறுபது ஆண்டுகள் ஒரு பாரிய இன அழிப்பை அரங்கேற்றிய சிங்கள தரப்போடு எந்த விதமான அரசியல் அதிகாரங்களையும் ஏற்படுத்திக் கொள்ளாமலே இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்கின்ற ஒரு மடைத்தனமான சிந்தனையோடு அவர்களுக்கு கோடான கோடி நிதியுதவிகளை வழங்கியிருக்கக்கூடிய இந்த மேற்குலக நாடுகள் ஒரே தேசத்திலே ஒரு தாய் பிள்ளைகளாக நகவும் சதையும் போன்று வாழ்ந்த தமிழ் முஸ்லிம் மக்களுக்கிடையிலே சிங்கள பௌத்த பேரினவாதிகள் ஏற்படுத்தி திட்டமிட்டு ஏற்படுத்திய அந்த விரிசலை சரி செய்வதற்காக எந்த விதமான நல்லிணக்க முயற்சிகளையும் மேற்கொண்டிருக்கவில்லை என்பதனை நாங்கள் இந்த இடத்திலே மிகவும் பொறுப்போடு நாங்கள் சுட்டிக்காட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் யாழ்ப்பாணத்திலே ஒரு கொழும்பை கொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு தூதரகத்தினுடைய ஒரு ராஜதந்திரி எங்களை சந்திக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்திலே எங்களிடம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன என்ற கேள்வி கேட்கப்பட்ட பொழுது நாங்கள் அவர்களிடம் முன்வைத்த கருத்து, எங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும், வடகிழக்கு இணைந்த தாயகத்தில் எங்களுக்கு ஒரு சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் ஒரு சமஷ்டி தீர்வு எட்டப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை நாங்கள் முன்வைத்திருந்தோம். அப்பொழுது அந்த மேற்கு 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 நாட்டு ராஜதந்திரி மிகவும் ஏளனமாக எங்களை பார்த்து கேட்டார், நீங்கள் எவ்வளவு காலத்துக்கு நீங்கள் உங்களை தியாகம் செய்ய போகிறீர்கள் என்று சொல்லி. அப்ப ஏன் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், நீங்கள் ரெண்டு எழு இந்த அறுபது ஆண்டுகளாக நீங்கள் அப்பொழுது கிட்டத்தட்ட அறுபத்தொன்பது வருடங்கள் அவர்களோடு நாங்கள் பேசுகிற பொழுது அறுபத்தொன்பது வருடங்களாக நீங்கள் அரசியலே பங்கெடுக்காமல் இந்த அமைச்சு பதவிகள் அபிவிருத்திகள் எதிலும் பங்கெடுக்காமல் உரிமை உரிமை என்று நீங்கள் குரல் கொடுத்து வந்திருக்கிறீர்கள். அழிவுகளை கண்டதுதான் மிச்சம். இப்பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரும் நீங்கள் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் அதே கோரிக்கைகளோடு நீங்கள் வந்துவிட்டீர்கள். இது நடக்கக்கூடிய காரியமா? வடகிழக்கு இணைப்பு என்பது முஸ்லிம்களுடைய சம்மதம் இல்லாமல் நடைபெற முடியாது. ஆகவே முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்காக அவர்கள் ஒருபொழுதும் வடகிழக்கு இணைவதற்கு ஒத்துழைக்க மாட்டார்கள் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அப்பொழுது அந்த ராஜேந்திரியிடம் நாங்கள் ஒரு கேள்வியை கேட்டிருந்தோம். இந்த போருக்கு பிற்பாடு எங்களை அறுபது அறுபது வருடங்களாக அறுபத்தொன்பது வருடங்களாக அழித்த திட்டமிட்டே ஒரு இன அழிப்பை செய்த சிங்கள பௌத்த ஆட்சியாளர்களோடு தமிழர்கள் சேர்ந்து வாழ முடியும் என்ற அடிப்படையிலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துதல் என்ற ஒரு போர்வையிலே நீங்கள் பல ஆயிரம் கோடி ரூபாய்களை இலங்கை அரசுக்கு கொடுக்கிறீர்கள். இங்கிருந்து தமிழர்கள் ஏற்றிச் செல்லப்படுகிறார்கள், அங்கிருந்து சிங்களவர்கள் ஏற்றி வரப்படுகிறார்கள்.
அவ்வளவு கொடூரங்களை செய்த சிங்களவர்களோடு தமிழர்கள் சேர்ந்து வாழ முடியும் என்ற அடிப்படையில் இவ்வளவு முயற்சிகளை செய்த நீங்கள் இந்த அரசாங்கத்தினாலேயே திட்டமிட்ட ரீதியிலே எங்களுக்கு எதிராக திருப்பப்பட்ட முஸ்லிம் மக்கள், ஒருதாய் பிள்ளைகளாக நாங்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்தவர்கள், நகவும் சதையுமாக நாங்கள் வாழ்ந்தவர்கள், இந்த மக்களுக்கிடையில் இந்த அரசு ஏற்படுத்திய திட்டமிட்ட விரிசலால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இடைவெளியை சரி செய்வதற்கு தமிழ் முஸ்லிம் மக்கள் மத்தியில் ஒரு நல்லுறவை ஏற்படுத்துவதற்காக நீங்கள் ஒரு நல்லிணக்க முயற்சியாவது நீங்கள் செய்திருக்கிறீர்களா? அல்லது உங்களுடைய உங்களோடு மிக நெருக்கமாக செயல்படக்கூடிய தமிழரசு கட்சி அவ்வாறான ஒரு முயற்சியை இதுவரைக்கும் செய்திருக்கின்றதா, ஆக்கப்பூர்வமான ஒரு முயற்சியை செய்திருக்கின்றதா என்ற ஒரு கேள்வியை கேட்ட பொழுது அவர்களிடம் எந்த விதமான பதிலும் இல்லை. அத்தோடு அவரிடம் நாங்கள் இன்னொரு கேள்வியை கேட்டிருந்தோம். எங்களுக்கு முன்னர் ஜனநாயக போராளிகள் கட்சியை சார்ந்தவர்கள் சென்று சந்தித்து சென்றிருந்தார்கள். நாங்கள் இவர்களை சந்திப்பதற்காக அங்கே சென்று அந்த ரிசப்ஷனில் காத்து கொண்டிருந்த பொழுது ஜனநாயக போராளி கட்சிகளை சார்ந்த ஒரு சிலர் கோட்டும் சூட்டும் கையுமாக அவர்களை சந்தித்து விட்டு சென்றிருந்தார்கள். அப்பொழுது எங்களோடு இந்த உரையாடல்கள், நான் சொன்ன இந்த உரையாடல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர் ஒரு இடத்திலே இந்த எவ்வளவு காலம் தியாகம் செய்கிற போறீர்கள் என்ற கேள்வியை கேட்டுவிட்டு என்னிடம் கேட்டார், இந்த ஜனநாயக போராளிகள் வந்து செல்கிறார்கள், அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள், அவர்கள் இப்பொழுது இதையெல்லாம் மறந்துவிட்டு இப்பொழுது அபிவிருத்தி பற்றி பேசிவிட்டு செல்கின்றார்கள், நீங்களும் நடைமுறை சாத்தியமாக சிந்தியுங்கள், வேலைவாய்ப்பு பற்றி பற்றி பேசிவிட்டு சென்றிருக்கிறார்கள், அபிவிருத்தி பற்றி பேசிவிட்டு சென்றிருக்கிறார்கள், நீங்களும் அவ்வாறான விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி சொன்னார். அப்பொழுது நான் அவரிடம் கேட்டேன், இந்த இலங்கை தீவிலே மூன்றில் இரண்டு பங்கு கடல் தமிழர்களுக்கு உடைய தாயக பிரதேசத்திலே இருக்கிறது. இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த கடல் பிரதேசத்திலே தென்னிலங்கையில் இருந்து வருகின்ற மீனவர்களும் இந்தியாவிலிருந்து வருகின்ற மீனவர்களும் அத்துமீறிய மீன்பிடிகள் மற்றும் சட்டவிரோத செயல்பாடுகள் காரணமாக எங்களுடைய மீனவர்களுடைய படகுகள் அழிக்கப்படுகிறது, வலைகள் அழிக்கப்படுகிறது, எங்களுடைய மீனவர்களின் தொழில் முயற்சிகள் முற்று முழுதாக அழிக்கப்படுகிறது, கோடான கோடி பெறுமதியான சொத்துக்கள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நீ அபிவிருத்திக்காக எங்களுக்கு ஒரு சதம் காசும் தர தேவையில்லை. இந்த கடலிலே எங்களுடைய மீனவர்கள் சுதந்திரமாக மீன்பிடிப்பதை உறுதிப்படுத்துங்கள். எங்களுடைய மீனவர்கள் இந்த கடலிலே மீன்பிடித்து வருகின்ற வருவாயில் எங்களுடைய பிரதேசத்தை கட்டியெழுப்பதற்கு வேண்டிய வருவாயை அவர்களால் கொண்டு வர முடியும். அவர்களால் அந்நிய செலாவணியை கூட ஈட்டி இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு கூட பங்களிப்பு செய்யக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி சொன்ன பொழுது அவரிடம் எந்த விதமான பதிலும் கிடையாது. ஏனென்று சொல்லி சொன்னால் எங்களுடைய கடல், எங்களுடைய மீனவர்கள் தங்களுடைய உறவுகளுடைய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் நண்பர்களிடமிருந்து அல்லது தங்களிடம் இருக்கக்கூடிய நகை நட்டுகளை நன்கொடைகளை பெற்று அவர்கள் படகுகளை வாங்கி வலைகளை வாங்கி கடலிலே தொழில் செய்கின்ற பொழுது தென்னிலங்கை மீனவர்கள் கடற்படையினுடைய உதவியோடும் ஸ்ரீலங்கா காவல்துறையினுடைய உதவியோடும் எல்லாவற்றையும் அளிக்கிறார்கள். தென்னில இந்தியாவிலிருந்து வருகின்றவர்களும் இங்கே வந்து எல்லாவற்றையும் அழித்துவிட்டு செல்கின்றார்கள். நீங்கள் அபிவிருத்தி பற்றி என்னத்தை பேசி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுவார். அவர்களிடம் பதில் கிடையாது. ஆகவே எங்களை முட்டாள்கள் ஆக்குகின்ற அந்த முயற்சிகளை தொடர்ந்தும் இந்த தரப்புகள் செய்து கொள்ள பார்க்கின்றார்கள். இந்த செயல்பாடுகளுக்குள் எங்களுடைய மக்கள் அகப்பட்டுக் கொள்ளக்கூடாது. நாங்கள் முஸ்லிம் மக்களோடு ஒரு நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிலே தமிழீழ விடுதலை புலிகள் மிகவும் தீர்க்க தரிசனமாக செயல்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் சமாதான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்ட முதல் சந்தர்ப்பத்திலேயே முஸ்லிம் மக்களோடு ஒரு நல்லுறவை கட்டியெழுப்புவதற்கான ஒரு ஆணித்தரமான அத்திவாரத்தை இட்டு சென்றிருக்கின்றார்கள். இன்று தமிழ்ச்செல்வன் அண்ணாவினுடைய அந்த நினைவு நாளிலே அவர் சமாதான பேச்சுகளிலே தன்னை முற்றுமுழுதாக அர்ப்பணித்து செயல்பட்டுக் கொண்டிருந்த ஒருவர். அவருடைய இழப்பு என்பது தமிழீழ தேசம் சர்வதேச சமூகத்தோடு எங்களுடைய உரிமைகளுக்காக நடத்திய பேச்சுவார்த்தை விடயத்தில் ஒரு பாரிய ஒரு ஒரு அழிவை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வாகத்தான் அது அமைந்திருந்தது. இந்த சந்தர்ப்பத்திலே அவர்களுடைய வீணவாவும் நாங்கள் ஒரு உரிமையை வென்றெடுக்க வேண்டுமாக இருந்தால் தமிழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றுபட வேண்டும் என்பதாகத்தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலே நான் இறுதியாக நான் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்தித்த பொழுது அவர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். எங்களுக்கு ஒரு உரிமை கிடைக்கின்ற பொழுது அந்த சந்தர்ப்பத்திலே முஸ்லிம் மக்களுடைய உரிமைகளும் அங்கீகரிக்கப்பட வேண்டும், அவர்களுடைய உரிமைகளையும் நாங்கள் அங்கீகரிக்க வேண்டும். எங்களை பிரித்தானியர்கள் எங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கின்ற பொழுது சிங்களவர்கள் எங்களுடைய உரிமைகளை அங்கீகரித்திருந்தால் நாங்கள் ஆயுதமேந்தி போராடுகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்காது. அதுபோன்று நாளை எங்களுக்கு உரிமை கிடைக்கின்ற ஒரு சூழல் ஏற்படுமாக இருந்தால் அந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் முஸ்லிம் மக்களுடைய உரிமைகளை அங்கீகரிக்க தவறினால் அவர்கள் தொடர்ந்தும் போராடுகின்ற ஒரு நிலைமைக்கு நாங்கள் வழிவிடுவதாக இருக்கும். ஆக அவ்வாறான சூழல் இருக்கக்கூடாது. நாங்கள் முஸ்லிம் மக்களை அரவணைத்து செல்ல வேண்டும், அவர்களுடைய உரிமைகளை நாங்கள் அங்கீகரிக்க வேண்டும். அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் தீர்வை விரும்புகிறார்களோ அவ்வாறான ஒரு தீர்வு தொடர்பாக நாங்கள் அவர்களோடு பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும். வடகிழக்கு இணைந்த தாயகம் முஸ்லீம் தமிழ் மக்களுடைய தாயகமாக நாங்கள் ஒன்றுபட்டு இந்த தேசத்திலே எங்களுக்கான சுயாட்சியை நிறுவிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை மிக உறுதியாக தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் குறிப்பிட்டது இன்றும் என்னுடைய மனதிலே இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த முஸ்லிம் மக்கள் தங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தப்பட வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற இந்த நேரத்திலே தமிழ்ச்செல்வன் அண்ணாவினுடைய நினைவை நாங்கள் இந்த நேரத்திலே நினைவு கூறுகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அந்த முஸ்லிம் மக்களை அரவணைத்து செல்வதற்கான அந்த உறுதிப்பாட்டையும் நாங்கள் இந்த இடத்தில் எடுத்துக்கொண்டு தமிழீழ விடுதலை புலிகளுடைய தமிழீழ விடுதலை புலிகள் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ஏற்பட்ட சமாதான உடன்படிக்கைக்கு பிற்பாடு அவர்கள் சமாதான பேச்சுக்கள் மூலமாக தீர்வு காணப்பட வேண்டும் என்பதிலே மிக உறுதியாக இருந்தார்கள். இறுதி வரைக்கும் அவர்களை பொறுத்தவரையிலே ஒற்றியாட்சிக்குட்பட்ட தீர்வு ஒருபொழுதும் தமிழர்களை பாதுகாக்காது என்பதிலே மிகவும் உறுதியாக இருந்தார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறுல யுத்தம் தொடங்கி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் நடைபெறுகின்ற வரைக்கும் விடுதலை புலிகள் மீது ஒற்றியாட்சிக்குள் பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழுத்தம் இந்திய இலங்கை அரசு தரப்புகளால் கடுமையாக பிரயோகிக்கப்பட்டிருந்தது. ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வை பரிசீலிக்க முடியாது என்பதிலே தமிழீழ விடுதலை புலிகள் மிக உறுதியாக இருந்தார்கள். எங்களை பொறுத்தவரையிலே தமிழ் மக்கள் இந்த தீவிலே பாதுகாப்பாக வாழ வேண்டுமாக இருந்தால் ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு தமிழர்களுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும். முள்ளி வாய்க்காலிலே ஒன்றரை லட்சம் மக்கள் உயிர் கொடுத்தார்கள் என்று சொன்னால், இறுதி வரை உறுதியாக நின்று ஐம்பதாயிரம் வரையான போராளிகள் உயிர் கொடுத்தார்கள் என்று சொன்னால் அது ஒட்டியாட்சிக்கு எதிரான அந்த போராட்டத்திலே தான் அவர்கள் அந்த உயிர்களை கொடுத்தார்கள் என்பதனை இந்த மாதம் ஒரு மாவீரர் மாதத்திலே இந்த மாவீர குடும்பங்களும் இந்த மக்களும் நன்றாக நினைவில் கொள்ள வேண்டும். ஒற்றையாட்சிக்கு உட்பட்ட பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை தலைவர் பிரபாகரன் ஏற்றுக்கொள்வதாக இருந்திருந்தால் இரண்டாயிரத்தி ஒன்பதில் கூட அவரும் அவருடைய குடும்பமும் இந்த தளபதிகளுடைய குடும்பங்கள் மாற்றப்பட்டு அவர்களுக்கு இந்த மாகாண சபையிலே பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் எங்களுடைய மக்கள் பாதுகாப்பாக கௌரவமாக வாழ்வதற்கு ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வு ஒருபொழுதும் ஏற்புடையதல்ல என்ற காரணத்தினாலே தேசிய தலைவரும் தளபதிகளும் தளபதிகளும் ஒற்றையாட்சிக்குட்பட்ட பதிமூன்றாம் திருத்த சட்டத்தையோ மாகாண சபையோ ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை அடியோடு நிராகரித்திருந்தார்கள். ஆனால் அந்த தியாகங்கள் நடைபெற்றுகின்ற பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை அதிகாரத்தை வலியுறுத்துகின்ற ஒரு அடிமுட்டாள்தனமான செயல்பாட்டை இன்றும் சில அரசியல் தரப்புகள் முன்னெடுத்துக் கொண்டிருப்பது என்பது இந்தியாவுடைய நலனுக்கானது மட்டுமே தவிர தமிழ் மக்களுக்கானது அல்ல என்பதனை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே ஒற்றையாட்சிக்குள் இப்பொழுது ஏக்கிய ராஜ்ய என்ற ஒரு அடி ஒரு அரசியல் ஜாப்பை புதிதான ஒரு தீர்வு என்ற பெயரிலே அனுர அரசு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றது. அதற்கு சுமந்திரனும் சிவஞானமும் முழுமையாக ஒத்துழைத்து அந்த அரசியலமைப்பை கொண்டு வந்து ஒப்பேற்றுவதற்கு ஒத்துழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழரசு கட்சிக்குள் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வாய் திறந்து பேச முடியாத நிலையிலே பேசா மடந்தைகளாக அவர்கள் அகப்பட்டு போயிருக்கின்றார்கள். ஏனென்றால் துரதிருஷ்டவசமாக கட்சியினுடைய பொதுச் செயலாளராக சுமந்திரன் பதவியேற்றிருக்கிற ஒரு நிலையிலே சுமந்திரனை மீறி இவர்கள் ஒரு ஏக்கிய ராஜ்யவுக்கு எதிராக ஒரு கருத்து சொன்னால் பதவி கட்சி உறுப்புரிமையிலிருந்து நீக்கப்பட்டு விடுவார்கள் என்கின்ற ஒரு நெருக்கடி நிலைக்குள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் உட்பட எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அதன் காரணமாக அவர்கள் அந்த ஐக்கிய ராஜ்யவுக்கு எதிராக வாய் திறந்து பேச முடியாத பேச முடியாதவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒற்றையாட்சிக்குள் கொண்டு வந்து முடக்குவதற்கு அனுர அரசும் தமிழரசு கட்சியும் ஏனைய சங்கு தரப்பும் கூட்டாக மேற்கொள்கின்ற இந்த சதி முயற்சிகளுக்கு எதிராக தமிழ் மக்கள் விழிப்படைய வேண்டும். இந்த ஒற்றையாட்சியை நிராகரிப்பதற்காக மக்கள் எல்லோரும் உறுதியாக உங்களுடைய எதிர்ப்புகளை வெளிப்படுத்த வேண்டும். அதுவே இந்த மாவீரர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய ஒரு மிக பெரும் அஞ்சலியாக இருக்கும். அந்த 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 நிலைப்பாட்டிலே உறுதியாக இருப்போம் என்பதனை ஆணித்தரமாக கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தமிழீழ அரசியல் துறை பொறுப்பாளர் சுப தமிழ்ச்செல்வனின் நினைவேந்தல் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. நினைவேந்தல் நிகழ்வின் போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா kajendran உரையாற்றினார்.